திருச்செந்தூர் கந்தர் கலிவெண்பா பாடல்கள் 26 முதல் 30 வரை. மார்பகத்தில் வைத்த காதலமும் வாமமருங்கிற் கரமும் உய்த்த குரங்கில் ஒரு கரமும் மொய்த்த சிறுதொடிசேர் கையும் மணி சேர்ந்த தடங்கையும் கருகு சமர் அங்குசம் சேர் கையும் தெருபோர் அதிர் கேடகம் சுழற்றும் அங்கை தலமும் கதிர்வாள் விதிர்க்கும் கரமும் முதிராத கும்பமலைச் செவ்வாய் கொடியிடையார் வேட்டணைந்த அம்பொன் மணிப்பூண் அகன்மார்பும் பைம்பொன் புரிநூலும் சுண்டிகையும் பூம்பட்டுடையும் அரைஞாணும் கச்சையழகும் திருவரையும் நாதக்கழலும் நறுமணிப்பொற் கிண்கிணியும் பாதத்து அணிந்த பரிபுரமும் சோதியிளம் பரிதி 100 ஆயிரம் கோடி போல வளந்தரு தெய்வீக வடிவும் உளந்தனில் கண்டு ஆதரிப்போர்க்கு ஆருயிராய் அன்பரகத் தாமரையின் மீதிருக்கும் தெய்வ விளக்கொளியே! ஓதிய ஐந்து ஓங்காரத்து உள்ளொளிக்கும் உள்ளொளியாய் ஐந்தொழிற்கும் நீங்காத பேருருவாய் நின்றோனே! தாங்கரிய மந்திரமே சோரியா வான்பதமே மாமுடியாத் தொந்தமுறும் வன்னமே தொக்காகப் பந்தணையால்.